சரிக்கா, போதுமா இவ்வளோ பிளவுஸு?
எஸ், செலக்டிவாக தான் மேம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
இது இல்லாம இன்னும் வீட்டில் இருக்கு, பக்கத்துல வாங்க.
ஆமாம் மேம்.
ஸோ இதுவே பார்க்கறதுக்கே ரொம்ப டைம் தேவை போல இருக்கே.
ஆமாம் ஆமாம் மேம், ஒன்றுமே தெரியாமல் தான் வந்தேன் ஆக்சுவலி. இப்போது கொஞ்சம் ஓரளவுக்கு ஸ்டிச் பண்ணுற அளவுக்கு வந்துடுச்சு இருக்கா மேம்.
ஓரளவுக்குல இல்லை, நல்லாவே பண்ணியிருக்கீங்க. இந்த பைப்பிங்லாம் அவ்வளோ ஃபினிஷிங்காக இருக்கு.
எங்கள் ட்ரெயினர்ஸ் அப்படி ட்ரெயின் பண்ணனால, எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்து ஒரு தப்பு பண்ணால் கூட ஃபுல்லாக கட் பண்ணுறனால எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பர்ஃபெக்டாக வர வரைக்கும் விட்டோம்.
பிரிங்க, தேய்ங்க, திருப்பி சரி பண்ணுங்க.
ஆமாம் மேம்.
ஸ்ட்ரிக்ட் வாத்தியாரா எல்லாரும்?
ஆமாம் மேம், அப்படிதான் இருந்தது.
பட் அதோட பெனிஃபிட் என்னன்னு இப்போ உங்களுக்கு புரியும்.
ஆமாம் ஆமாம், எஸ் மேம்.
இப்போ புரியுதோ இல்லையோ, நீங்க திருப்பி கஸ்டமருக்கு தைச்சு கொடுக்கும்போது ரொம்ப நீங்க புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.
ஆ கண்டிப்பாக மேம். செல்ஃபாகவே இப்போ ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்துச்சு.
இப்போ நம்மளால பண்ண முடியும் அப்படின்னு இல்லை.
ஆமாம்,
ஃபினிஷிங் ரொம்ப நல்லா இருக்கு. இதெல்லாம் ரொம்ப அழகா ஒரே சைஸ்ல வச்சிருக்கீங்க, நல்லா இருக்கு.
thank you ma'am.
நெக்ஸ்ட் பிளான் என்னது?
மேம், ஃபஸ்ட்டு நமக்கு பர்ஃபெக்டாக தைச்சாதான் அடுத்தவங்களுக்கு தைக்க முடியும். ஸோ எனக்கே நல்லா பர்ஃபெக்டாக தைச்சதுக்கப்புறம் I can start a business.
எஸ், Business பண்ண போறீங்க. ஸோ இதுக்கு முன்னாடி ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தீங்களா?
Yes.
இப்போ நீங்க ஸ்டார்ட் ம்
இல்லை மேம், நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் மேம் ஆக்சுவலி. ஸோ இப்போ வந்து அவுட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் தான் வந்தேன். ரொம்ப நாளாக கற்றுக்கணுன்னு ஆசை. ஸோ இங்கே வந்து ஜாயின் பண்ணிட்டேன்.
ஏன் ஒரு ஜாப்ல இருந்து பிஸ்னஸ் பண்ணலாம்னு ஒரு ஐடியா போச்சு?
ஒரு பிஸ்னஸ்னால் நம்ம கான்ஃபிடென்ட்டாக எதுனாலும் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ நான் அப்படி வந்துட்டேன் மேம்.
ஓகே, ஸோ அப்போ ஏன் பிஸ்னஸ்ல டெய்லரிங் சூஸ் பண்ணீங்க நீங்க?
ரொம்ப நாளாக இன்ட்ரெஸ்ட் இருந்தது மேம் எனக்கு ஸ்டிச் பண்ணணும்னு. பட் ஆனால் எதுவுமே தெரியாது. ஸோ அதனால பார்க்கணும்.
ஒரு ப்ராப்பராக ப்ரொஃபஷ்னலாக கற்றுக்கணும் அப்படின்னு.
ஆமாம். ம்.
ஏன்னா எப்பயுமே நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னா கிளைண்ட்ஸோட எல்லா நீடுமே நம்மளால வந்து அதை கம்ப்ளீட் பண்ண முடியணும்.
ஆமாம் ஆமாம்.
அந்த நாலேஜ் இருக்கணும் நமக்கு.
அம்மாவும் பிஸ்னஸ் தான் பண்ணுறாங்க. ஸோ அவங்க கிட்டேருந்து இன்ஸ்பயர் ஆனது தான்.
அழகா இருக்குல்ல இது?
ஆமாம்,
நான் கூட இந்த மாதிரி ஒரு ப்ளவுஸ் தைச்சிக்கலாம்னு நினைக்கிறேன் உங்ககிட்ட.
தைச்சு தரேன் மேம்.
பின்னாடி வந்து ஃபுல் நெட்டு. ஸோ வேணும்னா இப்படி வச்சுக்கலாம், இல்லைன்னா இங்கேயும் லைனிங் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம் இல்லையா?
ஆமாம், எஸ் மேம். ம்.
டபுள் நெட்டு யூஸ் பண்ணியிருக்கீங்களா?
இல்லை இல்லை மேம், சிங்கிள் தான் யூஸ் பண்ணியிருக்கேன்.
சிங்கிள். ஓகே, ஸோ பேடெல்லாம் வச்சுட்டு ஃப்ரண்ட்ல வந்து ஜிப் கொடுத்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் மேம்.
ரெடிமேட் ப்ளவுஸ். பொதுவாக இந்த மாதிரி ப்ளவுஸ் எல்லாம் வந்து நம்ம ரெடிமேட் ப்ளவுஸில் தான் நிறைய பார்ப்போம்.
Ah
நீங்கள் வந்து நீங்களே ஓனாக ஸ்டிச் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப எனக்கு சந்தோஷமா இருக்குது. நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இவ்வளோ க்ரியேட்டிவாக ஒர்க் பண்ணுறாங்களேன்னு நினைக்கும் போது.
thank you.
இது போட்டு பார்த்தீங்களா எப்படி இருக்கு?
Yes ma'am, super பர்ஃபெக்டாக இருக்குது.
ஏன்னா பொதுவாக நம்ம இந்த மாதிரி நெட்டு ஸ்லீவ் எல்லாம் யோசிப்போம், போடலாமா வேண்டாமா அப்படின்னு.
ஆமாம், பட்டர்ஃப்ளை ஸ்லீவ் மேம்.
ஆனால் நம்மளே தைச்சு போடும்போது இல்லை, நமக்கு ஒரு கான்ஃபிடென்ட், போடலாம் அப்படின்னு இல்லை.
ஆமாம் ஆமாம்.
ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு.
Thank you.
So இந்த ஸ்லீவை எதுக்காக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்ல, சுடியில், Kids கலெக்ஷனில் அந்த மாதிரி.
ஆமாம் ma'am.
ஸோ ஆல் the பெஸ்ட்டாக. சீக்கிரம் business start பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக நிறைய நிறைய சம்பாதிக்கிறதுக்கு என்னோட வாழ்த்துக்கள்.
Thank you ma'am, thank you. Thank thank you ma'am, thank you.
நீங்கள் சேலம்?
Salem தான் மேம்.
ஓகே, ஸோ நான் இவங்களோட இன்ஸ்டா பேஜ் இருக்குல்ல, Collab பண்ணுறேன்.
Yeah yes ma'am. Yeah
சூப்பராக தைச்சிருக்காங்க. நீங்கள் அவங்கள ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் சூப்பராக ப்ளவுஸ் தைக்கணுமோ அவங்கள நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். All the best.
okay ma'am, thank you ma'am, thank you.
Thank you.